இன்றைக்கி நம்ம உயிரெழுத்துக்களில் இ எழுத்து சொற்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இ லை இலை, இ டை இடை, இ மை இமை, இ சை இசை, இ ர கு இறகு, இ டி இடி, இ ட இர் இடர், இ நை இணை, இ ரை இறை, இ இன்பம் இன்பம், இ இந்தியா இந்தியா, இ நி இப்பு இனிப்பு, இளமை இளமை, இ இங்கு இங்கு, இ ழு இழு, இ ந இம் இனம், இ இன்று இன்று, இ இட்லி இட்லி, இ டி யா இப் ப இம் இடியாப்பம், இ ரு இம்பு இரும்பு, இ ள நீ இர் இளநீர், இ இன்ன இல் இன்னல், இதழ் இதழ், ஈக இல் இச்சி இகழ்ச்சி, இரவு இரவு, இரண்டு இரண்டு, இது இது, இளைஞன் இளைஞன், இரு இட்டு இருட்டு. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.